ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது செவ்வாழைப்பழ பாயாசம். செவ்வாழைப்பழம், அரிசி மாவு, சேமியா, கிஸ்மிஸ் முந்திரி பழம், சவ்வரிசி, பாசிப்பருப்பு, பொரிகடலை, தேங்காய், நெய், ஏலக்காய். ஒரு கடாயை வச்சுக்கிருவோம். அரிசி மாவை தண்ணியில் பிணைஞ்சி வச்சுக்கிருவோம். நெய் ஊற்றி கிஸ்மிஸ் முந்திரி பருப்பு போட்டு தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கு சவ்வரிசி போட்டு அரிசி மாவை ஊற்றி நல்லா பெசரி விட்டுக்கலாம். சேமியாவும் போட்டு இப்போ பாசிப்பருப்பு நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் பொரிகடலையும் ஏலக்காவும் வாழைப்பழத்தை உரித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அது நல்லா ஒரு லெவலுக்கு வர்றப்போ அந்த வாழைப்பழத்தை போட்டு கிண்டி விட்டுக்கலாம். முக்கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுக்கலாம். அதை அது கூட போட்டு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ சுவையான செவ்வாழைப்பழ பாயாசம் ரெடி.